ஓசூர் டைட்டன் கம்பெனி தனது ஊழியர்களை மகிழ்விப்பதற்காக நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் செலுத்தி ஊட்டி மலை ரயிலை வாடகைக்கு அமர்த்தியது. இன்று காலை மேட்டுப்பாளையத்தில் இருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்ட மலை ரயில் குன்னூருக்கு மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு வந்து சேர்ந்தது. இதில் டைட்டன் கம்பெனி மற்றும் தனிஷ்க் ஜூவல்லரி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் நூற்று நாற்பது பேர் பயணம் செய்தனர். ஆங்காங்கே மலையில் நிறுத்தப்பட்ட இடங்களில் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
டைட்டன் கம்பெனி சார்பாக வந்திருக்கோம். எங்களோடது வந்து தனிஷ்க் ஜுவல்லரி. நாங்கள் வந்து த்ரீ டேஸ் அவுட்பவுண்டிங் ப்ரோக்ராம்க்காக வந்திருக்கோம். ஒரு நூறு பேருக்கு மேலே வந்திருக்கோம். ஸோ இந்த வாட்டி வந்து டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் டீம் வந்து ஏன் வந்து ஊட்டிக்கு போகக்கூடாது, ஒரு டாய் ட்ரெயினில் போகக்கூடாது அப்படின்ற ஒரு இது ஐடியா எடுத்து கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப வந்து ஆசையாக தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி நாங்கள் அங்கேருந்து வந்த ஒரு ஒரு ஜெர்னியும் எங்களுக்கு ரொம்ப மெமரபுளாக இருந்தது. கீழே இருந்து வந்து உங்களுக்கு அந்த டாய் ட்ரெயினில் வரும்போது அருவிகள், பள்ளத்தாக்கு, அந்த பச்சை பசுமையாக இருக்கிறது, அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் இது மாதிரி வந்து இதை வந்து கவர்மெண்ட் இன்னும் நல்லா வந்து பெரிய அளவில் வந்து இந்த மாதிரி வந்து டூரிசம் பிளேஸை வந்து அவங்க வந்து இன்னும் மேலே மேன் மேலே மேம்படுத்தணும். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய டைட்டன் நிறுவனம் மற்றும் எங்கள் தொழிற்சங்க தலைவர் அனைவருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
இதில் குன்னூர் ரயில் நிலையத்தில் கார்த்திக் என்ற ஊழியரின் பிறந்த நாளையொட்டி கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து மலை ரயில் பகல் ஒரு மணிக்கு ஊட்டிக்கு புறப்பட்டு சென்றது.
எங்களோட ஸ்ட்ராட்டஜிக் மீட் வந்து ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எங்கள் டைட்டன் கம்பெனி வந்து இந்த ட்ரெயினை ஃபுல்லாக ஹையர் பண்ணி எங்களை இவ்வளோ தூரம் ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Really we are thankful for the company for this giving an opportunity for this type of wonderful experience. It's a great and wow moment for us.